வணக்கம். அலர்ஜி ஏற்பட்டவர்கள் தவிர்க்க வேண்டிய உணவுகள். அலர்ஜி பிரச்சனை இருக்கும் நேரத்தில் உப்பில் ஊற வைத்த பொருட்களான ஊறுகாய், வற்றல், கருவாடு இதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். கரம் மசாலா சேர்க்கப்படும் பிரியாணி உள்ளிட்ட உணவு உணவு வகைகள் கண்டிப்பாக கூடாது. குளிர்சாதன பெட்டியில் அதிக நாட்கள் வைத்திருக்கும் பால், தயிர், மட்டன், சிக்கன் ஆகியவற்றை சாப்பிடக்கூடாது. எண்ணெயில் பொரித்து எடுக்கப்படும் பஜ்ஜி, போண்டா, பூரி ஆகியவற்றையும் தவிர்ப்பது மிகவும் நல்லது. உண்ண வேண்டிய மருத்துவ உணவுகள். ஜீரகத்தை வறுத்து பொடியாக்கி தினமும் தண்ணீரில் போட்டு காய்ச்சி குடித்து வருவதன் மூலம் அலர்ஜி ஏற்படுவதை தவிர்க்கலாம். புதினாவை வாரத்தில் மூன்று முறை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். மோரில் உப்பு கலந்து வெள்ளரிக்காயை சிறிது துண்டுகளாக வெட்டி போட்டு சாப்பிடலாம். பசலைக்கீரை சூப் குடித்து வந்தால் அலர்ஜி என்பது நம் உடலை அண்டாது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.